ஒவ்வொரு அடியிலும் வழிகாட்டுபவர் அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஆன்மீக அரச மரியாதையுடன் இருப்பவர், தூய தனித்தன்மையில் கொண்டவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
நான் ஒரு ஃபரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு ஃபரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை.
கட்டுப்படுத்தும் சக்தி உடையவர், ஆளும் சக்தியின் ரூபமானவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஒளிக்கோபுரமாக இருப்பவர், உளமையின் இல்லமாக இருப்பவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
உச்சகத்தையும் கொண்ட மாஸ்டர், மாஸ்டர் இறைவன் போன்றவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
முழுமையாக தூயவர், முழுமையாக தெளிவானவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா. அவர்தான் பரிஸ்தா.
நாதர் ஃபரிஸ்தா.
<laughs>
சாந்தி. இந்த ஃபரிஸ்தாங்கிற பட்டியில் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க தனித்தனியான லட்சியம் வச்சுருப்பாங்க. ஃபரிஸ்தா ஆகிறதுக்கான நம்மளுடைய லட்சியத்தில் பலவிதமான அனுபவங்களை ஒவ்வொருத்தரும் செஞ்சுருப்பாங்க செஞ்சுருப்பீங்க. ஃபரிஸ்தா சுரூபம், ஃபரிஸ்தா ஆகிறதுக்காக தன்னுடைய முயற்சியை சார யுக்தமாக மாற்றிருப்பீங்க. ஃபரிஸ்தா அப்படிங்கிற பட்டியினுடைய கடைசி நாள் முப்பத்தி ஓராவது நாள், முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஃபரிஸ்தா அப்படின்னா யாரு கூடயும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இந்த உலகத்திலேருந்து நம்ம கடந்த அவ்யக்த வதனவாசியாக மாறுறதுக்கான அந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் ஃபரிஸ்தாவினுடைய பயிற்சி. யாரெல்லாம் துக்கத்தில் இருக்காங்களோ அவங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்காக ஃபரிஸ்தா ரூபத்தில் போய் அவங்களுக்கு சகாசுக்கக்கூடிய சேவை. அது கூட நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக பரிஸ்தா பட்டியில் இல்லை அவ்யக்த மாதத்தினுடைய அந்த முக்கியமான யோகயுக்த சூழ்நிலை நிறைந்த நேரத்தில் நம்ம முயற்சி பண்ணியிருப்போம். எல்லாருமே அவங்கவுங்களுக்கான அவங்கவுங்க அவங்கவுங்க ரீதியில் முயற்சி பண்ணியிருப்போம். அவ்யக்த மாதத்தினுடைய இன்று கடைசி நாள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை முழு வருஷத்துக்கான ஃபவுண்டேஷன். இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம எண்ணங்கள் அப்படிங்கிற விதையை வந்து விதைச்சிட்டோம். அந்த விதையை வந்து முளைக்க வைக்கிறதுக்காக விதைகள் வந்து முளைக்கிறதுக்காக நம்ம முழு வருஷமும் வருஷம் ஃபுல்லாக அதுக்கு அட்டென்ஷன் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த அவ்யக்த மாதத்தில் நம்ம என்னெல்லாம் எண்ணங்கள், உயர்ந்த எண்ணங்களை நமக்குள்ளே விதைச்சோமோ அதை வந்து பயனுள்ளதாக மாற்றுறதுக்காக, அது பலனளிக்கக்கூடியதாக மாற்றுறதுக்காக அதுக்கு முழு அட்டென்ஷன் ரொம்ப முக்கியம். அதிகாலையில் நம்ம காலையில் அமிர்தல யோகமாகட்டும், இல்லை அடுத்தது இந்த கிளாஸ் ஆகட்டும், அதிகாலையில் வந்து சங்கல்பத்து ரூபத்தில் இல்லை வைப்ரேஷன் ரூபத்தில் நமக்குள்ளே என்னெல்லாம் நம்ம உள் புக வச்சிருக்கிறோமோ அது ஒரு இது கூட இந்த சங்க இந்த அவ்யக்த மாதத்தில் நமக்குள்ளே என்னெல்லாம் எனர்ஜியை நம்ம நிரப்பியிருக்கோமோ அதை ரியலைசேஷன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்க வேண்டியது முக்கியம் இருக்குது, அவசியம் இருக்குது. அட்டென்ஷன் கொடுக்கணும் கண்டிப்பாக. விவசாயத்தில் கூட நம்ம ஒரு விதையை விதைக்கிறோம், அதை பாலனை பண்ணலை, அதுக்கு வேண்டியதை கொடுக்கல அப்படின்னா அது வந்து உள்ள ஒரு விதையாகவே இருந்து போயிடும், அது ஒரு மரமாக மாறாது. விவசாயத்தில் எப்படி வந்து என்ன தான் விதை விதைச்சாலும் அதை பாலனை பண்ணி அதனுடைய விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டென்ஷன் முக்கியமாக இருக்குது. விதைச்சா மட்டும் போதாது, அதை பாலனை பண்ணணும். அதே போல் நம்ம என்னெல்லாம் எண்ணங்கள் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நமக்குள்ளே விதைச்சோமோ நம்ம அதை அறுவடை செய்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப அந்த எண்ணங்களை பாலனை பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதாவது ஸ்மிருதி அப்படிங்கிற தண்ணி கொடுக்கணும், யோகா அப்படிங்கிற அந்த சூரிய ஒளி கொடுக்கணும். அந்த விஷயங்களை நம்ம ரிவைஸ் பண்ணணும், அதை ரியலைஸ் பண்ணணும். அப்புறம் அந்த விஷயத்தை நம்ம கர்மத்தில் கொண்டு வரணும். அதை ஆச்சரணத்தில் கொண்டு வரும்போது தான் அதனுடைய ஆழமான அனுபவத்தை நம்ம செய்ய முடியும். அந்த ஃபரிஸ்தா பட்டியனுடைய இன்றைய அவ்யக்த முரளி பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சங்கமயுகத்தினுடைய பலன் என்னெல்லாம் இருக்குதோ, பிராப்திகள் இருக்குதோ, அது எல்லாத்தையும் நம்ம அனுபவம் பண்ணணும், எதுவுமே விடக்கூடாது. அப்பொழுதுதான் நம்ம மாஸ்டர் யோகி ஆக முடியும், மாஸ்டர் தாத்தா ஆக முடியும், வள்ளலாக முடியும். பாபா வந்து இந்த முரளியில் நம்மளுடைய பாக்கியத்தை அங்கே மென்ஷன் பண்ணார். பாக்கியத்தை பற்றி, பாக்கியத்தினுடைய ரேகைகளை பாபா பார்த்தார்.
நம்மளுடைய உடலினுடைய கர்மேந்திரியங்களை வச்சு அதை வச்சு பாபா வந்து பாக்கியங்களை வர்ணனை பண்ணார். நம்மளுடைய என்னெல்லாம் பாக்கியம், அது எப்படி எப்படி இருக்குது, எப்படி எப்படி என்ன ஆகும் பலன் அப்படிங்கிறத பாபா அந்த முரளியில் மென்ஷன் பண்ணார். நல்ல டீட்டெயிலாக விவரம் கொடுத்தாரு. பாபா இந்த மாதிரி பார்த்து எப்போவுமே மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லுவார். பாபா மகிழ்ச்சி அடைகிறார், ஆனால் நான் எவ்வளோ தூரம் என்னுடைய பாக்கியத்தை பார்த்து என்னுடைய அந்த மகிழ்ச்சியில் போதையில் இருக்கிறேன். த தன்னுடைய பாக்கியத்தையும் பார்க்கணும், பா மற்றவங்களுடைய பாக்கியத்தையும் பார்க்கணும். எப்படி பாபா வந்து பார்க்குறாரோ அந்த பார்வையில் நம்ம எல்லாரையுடைய பாக்கியத்தையும் பார்க்கணும். பாபா என்ன ஒரு கண்ணாடி போட்டு பார்க்குறாரு, அந்த கண்ணாடியை நம்மளும் மாட்டிட்டு பார்க்கணும். பாபாவுடைய உள் உணர்வு எப்படி இருக்குமோ அதே போல் என்னுடைய உள் உணர்வும் இருக்கும்போது தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பாப்சமான நிலையை நோக்கி நம்ம போகிறோம், போக முடியும் அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து நம்மளுடைய ஸ்திதி வந்து பாப்சமான நிலை என்னுடைய அனுபவம் நேச்சுரல் நேச்சராக மாறிடும். இந்த முரளியில் மூணு பரிஸ்தாக்களுடைய வர்ணனை இருக்குது. மூணு பரிஸ்தாவுடைய விஷயம். ஃபஸ்ட்டு வந்து மூணு பார்க்கணும், அதான ரூல்ஸ். மூணு பாயிண்ட்ஸு பரிஸ்தாவை பற்றிய ஒரு தேடல் இந்த முரளியிலேருந்து மூணு பாயிண்ட். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பரிஸ்தா என்றால் பாப் சமான் பாக்கிய விதாத்தா, அதாவது மாஸ்டர் பாக்கிய விதாத்தா, பாக்கியத்தை வழங்கக்கூடிய வள்ளல். ரெண்டாவது ஃபரிஸ்தா என்றால் புருஷார்த்தத்தின் பிராலப்தத்தை, புருஷார்த்தத்தினுடைய முயற்சியுடைய பலனை அனுபவம் பண்ணக்கூடியவங்க தான் ஃபரிஸ்தா. மூணாவது ஃபரிஸ்தா என்றால் மாஸ்டர் வள்ளல் மற்றும் உதவியாளர், ஒத்துழைப்பு சக்தியுடையவரே ஃபரிஸ்தா. ஃபரிஸ்தா அப்படின்னா ப்ராக்டிக்கல் லைஃப். எப்போ வந்து சீனியும் பாலும் ஒன்றாக கலந்துருதோ அது குடித்ததான் தெரியுது, குடித்த பிறகு தான் அது இந்த தண்ணி வந்து இனிப்பா இல்லை நார்மலா, ஏன்னா அது ஒன்றாக கலந்துருது. குடித்து பார்த்தா தான் அப்புறம் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. அதே போல் நமக்குள்ள ஒவ்வொரு விஷயத்துலையும் அது எப்போ நிறையுதோ அந்த விஷயங்கள், அப்பொழுது நம்மகிட்டருந்து அந்த ஃபரிஸ்தாவுடைய அடையாளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. பாபா வந்து எல்லா குழந்தைங்களுடைய பாக்கியத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். பல விதமான பாக்கியத்தினுடைய ரேகைகளை பார்த்தாரு. ஏழு கர்மேந்திரியங்கள் மூலமாக ஏழு பாக்கியத்தை பார்த்தாரு பாபா. பாபா வந்து நம்மளை என்ன மாதிரியான பார்வையில் பார்க்குறாரு அப்படிங்கிறது நமக்கு அதில் புரிய வருது. ஃபர்ஸ்ட்டு வந்து பாபா நெற்றியினுடைய மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஜோதி சுரூபத்தினுடைய அந்த ரேகையை பார்க்குறாரு. எந்த அளவுக்கு குழந்தைங்க இந்த உடல் நினைவிலிருந்து விடுபட்டு ஆத் தன்னுடைய ஒரிஜினல் சுரூபமான ஆத்ம நினைவில் இருக்காங்க, ஆத்மாவை பார்க்குறாங்க, ஆத்மாங்கிற நிலையில் ஆத்ம லோகத்தினுடைய நினைவில் எவ்வளோ நேரம் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறாரு பாபா. நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவுடைய பிரகாசத்தினுடைய அந்த பாக்கிய ரேகையும் பார்க்கணும், மற்றவங்களுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தினுடைய ரேகைகளையும் பார்த்துட்டே இருக்கணும் ஃபுல் டே. அது மின்ன, அது எவ்வளோ மின்னுது அப்படின்ட்டு பிரகாசமாக இருக்குது. அடுத்தது நெற்றி முடிஞ்சிச்சு. அடுத்தது கண்களில், கண்களில் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பினுடைய ரேகைகள் தெரியுது அப்படின்னு பார்த்தாரு பாபா. குழந்தைங்களுடைய கண்களில் பரமாத்மாவுடைய அன்பு அப்படின்னு அன்பு வந்து எவ்வளோ நிறைஞ்சிருக்கு, ஸ்னேகம் எவ்வளோ நிறைஞ்சிருக்கு, பிரேமம் எவ்வளோ நிறைஞ்சிருக்கு, பியார் எவ்வளோ நிறைஞ்சிருக்கு, லவ் எவ்வளோ நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்ருக்காரு. தெய்வீக தன்மை எவ்வளோ நிறைஞ்சிருக்கு, அலௌகிக தன்மை எவ்வளோ நிறைஞ்சிருக்கு, திவ்யதா எவ்வளோ நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறார் பாபா. அன்பு மற்றும் சக்தி ரெண்டுமே எவ்வளோ இருக்குது பேலன்ஸ்டாக அப்படிங்கிறதையும் பாபா பார்த்துட்டு இருக்கிறார். மூணாவது வாயை சொல்கிறார். வாய் மூலமாக உயர்ந்த சிரேஷ்டமான வார்த்தைகள் எவ்வளோ வருது, இனிமையான வார்த்தைகள் எவ்வளோ வருது, அன்பான வார்த்தைகள் எவ்வளோ வருது, நம்மளுடைய வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எவ்வளோ இனிமைத்துவம் எவ்வளோ நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பாபா பார்க்குறாரு. இது வானிலை சொன்னார் இல்லையா, சக்ரீன், அந்த சக்ரீன் அளவுக்கு எவ்வளோக்கு இனிமை இருக்குது அப்படிங்கிறதையும் பாபா பார்க்குறாரு. நம்ம நம்மளே செக் பண்ணணும். உலக உலகத்தில் கம்பேர் பண்ணும்போது என்னுடைய வார்த்தைகள் எவ்வளோ இனிமையாக மாறியிருக்கு, எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும் டெய்லி. நாலாவது வந்து இதயத்தின் ரேகை, அதாவது உள்ளம், உள்ள ரேகை, மனம், உள்ளம். நம்மளுடைய இதயத்தில் பாபாவனுடைய அன்பு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ நேரம் நம்ம அவருடைய அன்பிலேயே மூழ்கி இருக்கிறோம், எவ்வளோ லவ்லியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறது. அடுத்தது வந்து கைகள் பார்க்குற பார்க்குறார் பாபா. கைகளின் ரேகை. கைகள் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க எல்லா கஜானாக்கள்லேயும் எவ்வளோ தூரம் நிறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறாரு. என்னெல்லாம் கஜானாக்கள் நமக்கு ஆஸ்தியின் ரூபத்திலே ஆகட்டும், வரதானங்களின் ரூபத்திலே ஆகட்டும், படிப்பினையின் ரூபத்திலே ஆகட்டும், அன்பினுடைய ரூபத்திலே ஆகட்டும், சக்திகள் ரூபத்திலே ஆகட்டும், ஞானத்தினுடைய ரூபத்திலே ஆகட்டும், என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ அது எல்லாத்தையும் நான் எவனை எவ்வளோக்குள்ள யூஸ் பண்ணேன் என்னுடைய நன்மைக்காக, உலக நன்மைக்காக. என்னுடைய ஸ்மிருதியில் எவ்வளோ இருக்குது அந்த ஞானங்கள், அந்த விஷயங்கள், அந்த கஜானாக்கள், அப்புறம் என்னுடைய காரியத்தில் எவ்வளோ வந்திருக்குது, எவ்வளோ என்னுடைய வார்த்தைகள் எவ்வளோ வருது, என்னுடைய எண்ணத்தில் அந்த ஸ்மிருதின்னு சொல்லியாச்சு, அதெல்லாம் எவ்வளோ வருது, எவ்வளோ காரியத்தில் வெளிப்படுது, காரியத்தில் எவ்வளோ யூஸ் பண்ணுறோம். இதனால் கைகளில் என்ன ரேகை? சர்வ கஜானாக்கள், அனைத்து கஜானாக்கள்களுடைய ரேகை. அடுத்தது பாபா கால்கள் மூலம் உள்ள ரேகையை பார்க்குறார். ஒவ்வொரு அடியிலும் பிராப்திகள். பாபாவே சொல்கிறான், ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு, பல ஆயிரம் மடங்கு. ஒரு அடினா அது ஒன்று கிடையாது, பல கோடி மடங்கு பாக்கியம். அதனால் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு பாக்கியம், வருமானம் நிறைஞ்சு எவ்வளோ நிறைச்சி வச்சுருக்காங்க குழந்தைங்க காரியத்தில் ஈடுபடுத்துறதன் மூலமாக அப்படிங்கிறதையும் பாபா பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ எத்தனை ஆச்சு மொத்தம்? ஆறா ஏழா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெற்றி பார்த்தோமா, ரெண்டாவது கண்கள், அடுத்தது வந்து முகத்தின் மூலமாக சொன்னார், அப்புறம் வாய் மூலமாக சொன்னார், உதடுகள், அடுத்தது கைகள், அடுத்தது கால்கள், அப்புறம் இதயம் சொன்னார் இல்லையா? மொத்தம் ஆக மொத்தம் ஏழாச்சா? ஃபஸ்ட்டு வந்து நெற்றியில் வந்து பிரகாசத்தின் ரேகை, அடுத்தது வந்து கண்களில் வந்து தெய்வீக தன்மையின் ரேகை, அடுத்தது வாயில் வந்து இனிமையான வார்த்தைகளுடைய ரேகை, உதடுகளில் வந்து தெய்வீக புன்சிரிப்பின் ரேகை, இதயத்தில் வந்து பாபாவனுடைய உள்ள லவ்ல லீன் எவ்வளோ ஆயிருக்கும் அப்படிங்கிற ரேகை, கைகளில் வந்து சர்வ கஜானாக்களின் ரேகை, கால்களில் ஒரு அடி, ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு பாக்கியத்தின் ரேகை. இவ்வாறாக ஏழு ரேகையை பாபா சொன்னார். ஏழு உடல் உறுப்புகளை கம்பேர் பண்ணி ஏழு பாக்கியத்தை பாபா சொன்னார். அந்த எல்லா பாக்கியத்தையும் பார்த்து பாபாவுக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷப்படுறாரு. அப்புறம் பாபா சொல்கிறாங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் நான் வந்து பாக்கியத்தினுடைய பாக்கியத்தை வரைகிறதுக்காக பென்சில் கொடுத்துருக்குறேன். அந்த பேனாவாகட்டும் இல்லை பென்சில் ஆகட்டும், அது வந்து நான் உங்கள் கையில் கொடுத்துருக்கேன். அந்த கையில் கொடுத்த அந்த பென்சில் இல்லை பேனாவை வச்சு நீங்கள் எவ்வளோ தூரம் காரியத்தில் யூஸ் பண்ணுறீங்க. ரெண்டு விதத்தில் கூடு போடலாம் இந்த கர்மங்கிற அந்த பேனாவை வச்சு. அதாவது ஒன்று தகு அதிர்ஷ்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இன்னொன்று அதிர்ஷ்டத்துக்கு மேலே ஒரு கோடை போட்டுக்கலாம். அதிர்ஷ்டத்தை இல்லாமலும் பண்ணலாம் அந்த பேனாவை வச்சு. ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். ஒரு கோடு தான், ஆனால் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு. இது ஒரு மாத்திரையினுடைய வித்தியாசம்தான். இங்கே போடுறது அங்கே போட்டோம், அவ்வளோதான். நம்மளுடைய பா பிராமண வாழ்க்கையில் இந்த மாத்திரை இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. ஒரு மாத்திரை வந்து ஒரு உலகத்தையே மாற்றக்கூடிய காரியம் கொண்டு வந்தது. இப்படி போட்டால் கேள்விக்குறி மாத்திரை, ஆச்சரியக்குறி மாத்திரை, புள்ளி வச்சா புள்ளி மாத்திரை. இந்த மாதிரி எவ்வளோ வித்தியாசம் வந்துருச்சு ஒரு மாத்திரையில். சொல்கிறாங்க, உங்களுடைய உங்களுடைய அதிர்ஷ்டத்தை எவ்வளோ நீளமாக நீங்கள் இழுக்க முடியுமோ போட முடியுமோ அவ்வளோ போடுறதுக்கான நேரம் இதுதான். நீங்கள் போட முடியும், உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது. வரைகிறதுக்கான நேரம் இப்போ தானே, வேறு எப்போ வரைய முடியும்? அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் பேனா கொடுத்தாச்சுல்ல, போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ தான் டைம், இப்போ தான் கோடு போட முடியும், பாக்கியத்தை வர முடியும். அப்புறம் பாக்கியம் முடிஞ்சு போய் டைம் முடிஞ்சு போயிடும். அப்புறம் பாக்கியத்தை நம்ம வரைய முடியாது. பேனா கையில் இருந்தாலும் நம்ம வரைய முடியாது. சரி, கோடை எப்படி வரைகிறது? நம்மளுடைய கர்மத்தின் மூலமாக, நம்மளுடைய கர்மத்தின் மூலமாக, உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக, நம்மளுடைய பேச்சின் மூலமாக, நம்மளுடைய ஒவ்வொரு செயலின் மூலமாக நம்மளுடைய பாக்கியத்தின் ரேகைகளை நம்ம ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு சன நேரமும் நம்ம சேமிப்பு பண்ணிகிட்டே இருக்கணும், வரைஞ்சிட்டே இருக்கோம். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒவ்வொரு செகண்டும் போயிட்டே இருக்குது பாக்கியத்தினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன். இதுதான் ஃபரிஸ்தா என்றால் பாக்கிய மாஸ்டர், பாக்கிய விதாத்தா. நம்மளுடைய பா நம்மளுடைய பாக்கியத்தின் ரேகை எவ்வளோ நம்ம ரொம்ப நீளமாக அழகாக வரைஞ்சிருக்கிறோமோ உயர்வானதாக, அந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பாக்கியத்தினுடைய ரேகையும் நம்மளால் வரைய வைக்க முடியும். நம்மளுடைய பாக்கியத்தை நம்ம வரையாத வரைக்கும் மற்றவங்களுடைய பாக்கியத்தை நம்ம வரைய வைக்க முடியாது. பாப் சமான் பாக்கிய விதாத்தா, அதாவது மாஸ்டர் பாக்கியத்தை வழங்கக்கூடிய வள்ளல். ஃபரிஸ்தா என்றால் யார் அப்படிங்கிற புத்தகத்தை நீ ஒருவேளை நீங்கள் வாங்கிருக்கலாம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு பக்கம் இருக்குது அந்த புத்தகத்தில், ஸ்பார்க்கனுடைய புத்தகம். நம்ம ஃபரிஸ்தா ஆகணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் கர்ம இந்திரிய கர்மத்தினுடைய பந்தனங்கள் இருக்குதோ, கர்மத்தினுடைய பந்தனத்தை கர்மத்தை விட்டுறக்கூடாது. கர்மம் செஞ்சுதான் ஆகணும். ஆனால் அந்த பந்தனத்தை விட்டுட்டு சம்பந்தத்தில் வரணும். நான் ஃபரிஸ்தா அப்படிங்கிறத அனுபவம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியான விஷயம். நம்மளுடைய கர்மத்தினுடைய பந்தனத்தெல்லாம் விட்டுறணும், கர்மத்தினுடைய சம்பந்தத்தில் நம்மளை மாற்றிக்கணும். கர்மத்தினுடைய பந்தனம் இருக்குது அப்படின்னா அப்போ அங்கே எந்த ஒரு பரிஸ்தா நிலையும் நம்ம அனுபவம் பண்ண முடியாது. அதனால கர்மத்தை ஒரு பொழுது நம்ம விட்டுறக்கூடாது. கர்மத்தை கர்ம சம்ம பந்தனத்தை சம்பந்தமாக, அதாவது யோகாவாக மாற்றணும் கர்மத்தை. கர்மம் செஞ்சுட்டு இருந்தால் கூட அதனுடைய திருஷ்டி, விருத்தி, கிருத்தி எல்லாமே அலௌகிகமாக மாறிடணும். ஆனால் காரியம் செஞ்சிட்ருக்கோம், ஆனால் நம்மளுடைய உள் உணர்வுகள் மாற்றம் இருக்கணும். பரிஸ்தாவாக எதுலேயுமே கவர்ச்சி இருக்கக்கூடாது, வேற கவர்ச்சி இருக்கக்கூடாது. ஒரே ஒரு பாபாவனுடைய கவர்ச்சி, பாபாவனுடைய ஞானத்தினுடைய கவர்ச்சி, பாபாவனுடைய அன்பினுடைய கவர்ச்சியில் மட்டும் நம்ம இருக்கும் பொழுது உலகத்தினுடைய எந்த கவர்ச்சியும் நம்மளை கவர்ந்து இழுக்காது. பாபா நேற்றுள்ள வானிலை சொன்னால, நீங்கள் ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், மற்றவங்களையும் ரிஃப்ரெஷ் ஆக்கணும், புத்துணர்ச்சியோடு இருக்கணும், மற்றவங்களையும் புத்துணர்ச்சியோடு இருக்க வைக்கணும். மனசில் வந்து நமக்குள்ள மனசில் பலவிதமான தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நம்மளுடைய குஷியை வந்து சுற்றி வளைச்சி அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணுது. ஒருவேளை நம்ம முழு நாள்லேயும் அந்த மாதிரி ஞான சிந்தனைகளில் இருக்கிறோம், அடிக்கடி முரளியினுடைய பாயிண்ட்ஸினுடைய சிந்தனையில் இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது புத்துணர்ச்சியோடு நம்மளும் இருக்கணும், மற்றவங்களையும் புத்துணர்ச்சியாக ஆக்கிட்டே இருக்கணும். ஞானத்தினுடைய சிந்தனை மூலமாக, ஞானத்தின் பாபாவுடைய நினைவின் மூலமாக. ரெண்டாவது ஃபரிஸ்தா, புருஷார்த்தத்தில் பிராலப்தத்தை அனுபவம் செய்பவரே ஃபரிஸ்தா. சில வேளைகளில் புருஷார்த்தத்தில் ரொம்ப உழைப்பு கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் புருஷார்த்தத்தில் நமக்கு கஷ்டம் தெரியக்கூடாது, ஆனந்தம் தெரியணும், சகஜமாக இருக்கணும், ஈஸியாக இருக்கணும், சுகமாக இருக்கணும். நம்மளுடைய புருஷார்த்தம் பண்ணுறதுனால நம்மளுடைய பலன் வந்து எதிர்காலத்தில் தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதுங்க. நம்மளுடைய சங்கமயுகத்தினுடைய பலன் தான் எல்லா பலன்களை விட மிக உயர்ந்தது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்கால பலன் இருக்கவே இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் இப்பத்தினுடைய பலன் தான் ரொம்ப கிரேட்டு. அதனால் புருஷார்த்தம் செய்கிறோம், கூட கூடவே பலனையும் நம்ம அனுபவம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை மறந்துடாதுங்க. ஆகையினால நம்ம என்னெல்லாம் புருஷார்த்தம் பண்ணுறோமோ அதில் பிராலப்தம், அதாவது சுகத்தினுடைய அனுபவம் செய்யணும். இந்த புருஷார்த்தமே ஒரு குஷி, ஒரு சுகம், அலௌகிகமான ஆனந்தம் நிறைந்ததாக இருக்கணும் நம்மளுடைய இந்த புருஷார்த்தம், இந்த முயற்சி. புருஷார்த்தத்தினுடைய பலன் என்ன இப்போ சங்கமயுகத்தில்? அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம். அதனால் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், கூட கூடவே இந்த சுகத்தையும் குஷியையும் அனுபவம் செய்யணும். இது வந்து முயற்சி கிடையாது, அதீந்திரிய சுகம். அதனால் நேற்று வானிலை கூட பாபா சொன்னார், புருஷா அதாவது நீங்கள் கடந்து போனதை நினைக்கிறதுல இங்கே நினைக்கிறதுக்கு இங்கே அனுமதி கிடையாது. என்னெல்லாம் புருஷார்த்தம் இப்போ பண்ணுறீங்களோ ப்ரெசென்ட்டில், அந்த ப்ரெசென்ட்டில் இருந்து அந்த ப்ரெசென்ட் டைமை என்ஜாய் பண்ணுங்கள், அவ்வளோதான். என்ன நான் இது பண்ணுவேன், என்ன நான் பண்ணினேன், அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? இப்போ ப்ரெசண்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். அதனால் ப்ரெசன்ட் அண்ட் ஃப்யூச்சரில் போகிறதுக்கு இந்த இதில் அனுமதி இல்லை, அனுமதி மறுக்கப்பட்டணும். அப்போ தான் நம்ம இந்த நிகழ்காலத்தினுடைய குஷி ஆனந்தத்தை அனுபவம் பண்ண முடியும். அதனால் நம்மளுடைய என்னெல்லாம் கிடைக்கிற பலன் சத்தியுகத்தில் கிடைக்குமோ அது எல்லாமே இங்கே எமர்ஜி ரூபத்தில் இங்கே ஸ்மிருதியில் இருக்கணும்.
பாபா சொல்கிறாங்க, எவ்வளோக்கெவ்வளோ நம்மளுடைய எதிர்கால பலன் வந்து ஸ்மிருதியில் இருக்குமோ அவ்வளோக்கெவ்வளோ நமக்கு வந்து இந்த உலகத்தினுடைய ஸ்மிருதி எதுவும் வராது. அதெல்லாம் எமர்ஜ் ஆகிருக்காது, மர்ஜ் ஆயிரும். பாபாவுடைய ஸ்மிருதி, பாபாவுடைய அந்த பிராலப்தத்தினுடைய ஸ்மிருதி எவ்வளோக்கெவ்வளோ நமக்குள்ளே எமர்ஜாக இருக்கோ அவ்வளோக்கெவ்வளோ அந்த விஷயங்கள் மர்ஜ் ஆயிரும். மர்ஜு அப்புறம் எமர்ஜு, இந்த ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய புருஷா புருஷார்த்தத்தினுடைய ஸ்பீடு வந்து அது அமையுது. அதனால் நம்மளுடைய பிராப்திகள் எவ்வளோக்கெவ்வளோ எமர்ஜி ரூபத்தில் இருக்கோ அவ்வளோக்கெவ்வளோ நம்மளுடைய புருஷார்த்தம் நல்லா ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். அது மர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய புருஷார்த்தத்தில் விக்னங்கள் வருது, மாயா தடை போடுது, அதனால் புருஷார்த்தம் ஸ்லோவாயிரும். இதுதான் விஷயமே. அதனால் புருஷார்த்தத்தில் நம்மளுடைய பிராப்த பிராலப்தம் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ இந்த புருஷார்த்தத்தின் மூலமாக அதனுடைய பலனும் நம்ம லிஸ்ட்டு நம்ம முன்னாடி இருக்கணும். பல பாபா மூலமாக கிடைத்த பல சோமான்களுடைய லிஸ்ட்டு நம்ம புத்தியில் இருக்கணும், இல்லைன்னா நம்மளுடைய பே கையில் பிரிண்டில் இருக்கணும், இல்லைன்னா எழுதி வச்சுருக்கணும், இல்லைன்னா நினைவில் இருக்கணும், புத்தியில் இருக்கணும். ஏதோ ஒன்று புத்தியில் நிறைய நிறைஞ்சிருக்குது, ஆனால் அடி அதை வெளியே கொண்டு வரணும், நினைவில் கொண்டு வரணும், ஸ்மிருதியில் கொண்டு வரணும். நம்ம புத்திக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்குது, நிறைய பக்கங்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே நம்ம எப்படி இந்த நோட்டில் எழுதி வச்சிடுறோமோ அதே மாதிரி அங்கே இருக்குது, அவ்வளோதான். அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த ப பக்கத்தை நம்ம புரட்டணும், முக்கியம் அதுதான். ஆக என்னன்னா அதை ரிவைஸ் பண்ணும்போது ரியலைஸ் ஆகும், ரியலைஸ் ஆனால் நம்ம எமர்ஜ் ஆகும், எமர்ஜ் ஆனதுன்னா நம்ம அனுபவத்தில் கொண்டு வர முடியும். அதனால் ரெண்டாவது பரிஸ்தா என்றால் புருஷார்த்தம் பண்ணி கொண்டு செய்து செய்தவாறே அதனுடைய பலனையும் அனுபவம் செய்பவரே பரிஸ்தா. அடுத்து மூணாவது ஃபரிஸ்தா என்றால் என்னென்னு பார்த்தோம், மாஸ்டர் வள்ளல், அதாவது மாஸ் மகா சகயோகி, மகா உதவியாளர், மகா ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர். பாபா சொல்கிறாங்க, இது வரைக்கும் நிறைய எடுத்துட்டீங்க, இனிமேல் கொடுங்க. யாருக்கு கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்குறது? முதல்ல உங்களுக்கு நீங்களே கொடுங்க. பாபா வந்து ஜிகர் பண்ணது என்ன அப்படின்னா, என்னெல்லாம் உங்களுக்கு சக்திகள் கிடைச்சிருக்கு, குணங்கள் கிடைச்சிருக்கு, ஞானம் கிடைச்சிருக்கு, அதை நீங்கள் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள், கொடுங்க, அதை சர்விங் பண்ணுங்கள். நம்ம நிறைஞ்சு இருந்தோம் அப்படின்னா தானாகவே நம்ம கொடுக்க முடியும். இப்போ பாபாவிலேருந்து நிறைய எடுத்தாச்சு, ஆத்மாக்கள்லேருந்து எடுத்துட்டாச்சு, இப்போ கொடுக்க வேண்டிய நேரம். அதனால் நம்ம நம்மளுடைய கனெக்ஷன் டைரெக்டாக சிவ பாபா கூட இருக்கும்போது நம்ம அதன் மூலமாக, அந்த சக்தியின் மூலமாக மற்றவங்களையும் அவரு கூட இணைக்க செய்ய முடியும். பாபாவனுடைய ஞானத்தை நம்ம எவ்வளோக்குள்ள வேல்யூ கொடுக்குறோம், அதை சிந்தனை பண்ணுறோம், அதை ஸ்ரத்தையோட கேட்குறோம், அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னா பாபாவும் மகிழ்ச்சி அடைவார். அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அச்சா, ஓம் சாந்தி.
பவரி ஹபரிஸ்தா. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. அமிர்தத்தின் சுவையாக இருப்பவர், யோகத்தின் பிரசாதமாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
சத்துவத்தின் சாரமாக இருப்பவர், எல்லையற்ற புனிதத்தை கொண்டவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
பாபதாதாவின் அருமை புதல்வர், இறைவனின் அதிசயமாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
பூஜத்தின் ரகசியமாவர், மௌனத்தின் இசையவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை.
சாதனையின் பாதையில் நடப்பவர், யாகத்தின் சிப்பாயாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
ஒத்திருங்கள் ரட்சிப்பவர், காடல் கடலை வைத்தவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
ஒவ்வொரு நொடியிலும் தந்தை போலிருப்பவர்.